கஷாப்பு அவன் தான் அவனுடைய அவன் தான் அந்த அரக்கன். அவன் வந்து தன் மனைவி கர்ப்பவதியாக இருக்காப்புல. அப்போ தன் தம்பியை அழித்தவர்களை அழிக்கிறதுக்கு புறப்படுறான். வேண்டாம் வேண்டான்னு கெஞ்சிரா. அதுக்கு வந்து கடும் தவம் இருந்து அவன் தம்பியை அழிக்கிறதுக்கு பிரம்மனை நோக்கியோ சிவனை நோக்கியோ தவம் இருக்கிறாப்புல. அந்த தவத்தில் அவன் மேலே புத்துலாம் ஏற்படுறது, அப்படியே வத்தி போயிடுறான். கடவுள் அவன் முன்னாடி காட்சி எடுத்து உனக்கு நீ விரும்புகிற வரத்தை வரத்தை தந்தோன்னே அந்த அரக்கர்கள் என்ன பண்ணுவாங்க, அடங்கி உடங்கி வரத்தை வாங்குவாங்க. அதுக்கப்புறம் தேவர்களையும் மனிதர்களையும் குன்று குவிக்கிறது தானே அவங்க வேலை ஆரம்பிக்கிறாப்புல. இந்திரன்லேருந்து எல்லா முப்பத்து முக்கோடி தேவர்களையும் தன்னுடைய அடிமையாக்க நினைக்கிறான். இதை பார்த்து விஷ்ணு பொறுமையாக இருக்கிறாரு. அவங்க வீட்டில் கேட்குறாங்க, எல்லாம் பார்த்துட்டு பொறுமையாக இருக்கு, இல்லை அவனுக்கு நான் வேற ஒரு சம்பவம் வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி இவருடைய மனைவியை தூக்கிட்டு போய், கர்ப்பவதியாக நிற்கிற இருக்கிற மனைவியை தூக்கிட்டு போய் இவருடைய பிள்ளைக்கு விஷ்ணு புராணங்களை கேட்க வச்சு அவனை விஷ்ணுவோட அடிமையாகவே மாற்றி திருப்பி இவங்ககிட்ட அனுப்பி விடுறாரு. நாலஞ்சு வயசுல இவன் நான் தான் கடவுள், என்னதான் எல்லாரும் வணங்கணும் இரண்ய கசப்பு வந்து ராஜா, அரக்கர்களோட ராஜா சொல்றாரு. அவங்களோட குருகுலத்துலையும் அதுவே கல்வியா சொல்லப்படுது. ஆனால் இவரோட குழந்தை இளவரசன் இந்த பக்த பிரகலாதன் எல்லா பிள்ளைங்களையும் மாத்துறான், விஷ்ணு பக்தனா மாற்ற நினைக்கிறான். இது அவருடைய காதுக்கு வர்றப்போ வருத்தப்படுறாரு, கண்டிச்சு பார்க்குறாரு, தண்டிச்சு பார்க்குறாரு, ஒத்து வரல, தீர்த்து கட்ட சொல்லிடுறாப்புல. அரக்கர்கள் தானே.